ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் 4 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டுக்கு பக்கத்தில் தாங்க இந்த 4 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம 4 ஏக்கர் விவசாய நிலம்னு பார்த்தீங்கன்னா மண் பாதையில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல பாதை வசதியுடன் நிலம் அமைந்திருக்குங்க. செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நம்ம நிலத்தை சுற்றியும் ஃபென்சிங் போட்டு முன்னாடி பெரிய கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ண நிலங்க. விவசாயம் பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. இப்போதைக்கு சும்மா தாங்க கிடக்கு. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்குங்க. நிலத்துக்கு மண் பாதைங்க. மண் பாதைன்னு பார்த்தீங்கன்னா 30 அடி மண் பாதை இருக்குங்க. நல்ல நீர் வசதியோடு தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ஆனால் நம்ம நிலத்துக்கு மின் இணைப்பு கிடையாதுங்க. சோலார் போடுறதுனா போட்டுக்கலாங்க, இல்லை ஈபி இழுக்கிறதுனா இழுத்துக்கலாமுங்க. உங்கள் வசதி தாங்க. நல்ல அருமையான நிலம்ங்க. நீர் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல பாதை வசதியுடன் சுற்றி ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. மொத்தம் 4 ஏக்கருங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. செம்மண் பூமிங்க. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தமாக 80 லட்ச ரூபா வருங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.